பேரூராட்சியில் 20,000க்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட பேரூராட்சியாகும். இந்த பேரூராட்சி கடந்த 40 ஆண்டு காலமாக வளர்ச்சி இல்லாமல் இருக்கிற அந்த பேரூராட்சி தற்போது வளர்ச்சி அடையக்கூடிய பேரூராட்சியாக வளர்ந்து வருகிறது. இந்த பேரூராட்சிக்கு தேவையான அடிப்படை வசதிகளும் கூட இந்த பேரூராட்சி நிர்வாகம் செய்யவில்லை. பாலக்கோடு பேருந்து நிலையமானது நகர பேருந்தும் புறநகர் பேருந்தும் இருக்கிறது. நகர பேருந்தும் சிறிய அளவிலும் புறநகர் பேருந்தும் சிறிய அளவில் இருப்பதால் மிகுந்த போக்குவரத்து நெரிசல் இருக்கிறது. இந்த பேருந்து நிலையத்தில் மகளிர் காவல் நிலையம் அமைந்துள்ளது. அதன் மறுபக்கம் பாரத வங்கி இருக்கிறது. சிறு கடைகளெல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடைகளெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும். மழை காலங்களிலும் வெயில் காலங்களிலும் மக்களும் மாணவ மாணவிகளும் நிற்பதற்கு கூட நிழற்குடம் இல்லாமல் அவதிப்படுகின்ற நிலையில் குறைஞ்சபட்சம் ஒரு 10-15 கடைக்காரர்கள் பிளாட்ஃபார்மில் இருந்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் தற்போது முழுமையாக பஸ் நிலையத்தை ஆக்கிரமித்து 15 கடைகள் கட்டப்பட்டு வருகிறது. அந்த கடைகளுக்கு ஆளுங்கட்சி தரப்பில் 5லிருந்து 6-7 லட்சம் ரூபாய் பெற்றுள்ளதாக பொதுமக்களால் பேசப்படுகிறது. இது சம்பந்தமாக பேரூராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை, உதவி இயக்குநர் பேரூராட்சி நடவடிக்கை எடுக்கவில்லை, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த பொறுப்பு அமைச்சராகிய MRK Panneerselvam அவர்களும் இது சம்பந்தமாக எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதால் வரக்கூடிய காலங்களில் பாராளுமன்ற தேர்தலில் இந்த பிரச்சனையை மக்கள் மத்தியில் பேசப்பட்டு எதிரொலிக்கும் என நினைக்கிறேன்.
பேர் என்ன?
என் சரவணன்.